உம் கை பிடிச்சு நடக்க, உம் தோள் மீது சாய, தினம் உம்மோடு பேச, நான் உம் சித்தம் செய்ய, என் வாழ்வெல்லாம் நீரே, என் வழியெல்லாம் நீரே, என் பெலனெல்லாம் நீரே, எனக்கெல்லாமே நீரே. இயேசுவே என் நேசரே, என் வாலிபம் உமக்காகவே.
எனக்கு அன்பான வாலிபர்களே, இந்த நாளில் உங்களிடத்துல இந்த செய்தியை கொண்டு வர்றதுக்கு நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். நம்ம இந்த காலகட்டத்தில் ரொம்ப யூத்தை நம்ம சந்திக்கும் பொழுது அவங்க ஃபேஸ் பண்ணுற ஒரு பெரிய காரியம் என்னென்னா மனசோர்வு அப்படின்னு சொல்லுவாங்க, டிப்ரெஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இல்லாட்டினா ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரங்களில் ஆங்ஷியஸாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வார்த்தைகளை நம்ம பல நேரத்தில் பல விதங்களில் பயன்படுத்துவோம். ஆனால் இது ஒவ்வொன்றுக்கும் என்ன மீனிங் அப்படிங்கிறத நம்ம யோசிக்க மாட்டோம். சிலர் சொல்லுவாங்க, பைபிளில் இதுக்கான எந்தவித மேற்கொள்ளுகிற வழியும் காண்பிக்கப்படலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இதில் உலகத்தில் ஒரு டாக்டர் தான் நம்மளுக்கு ட்ரீட் பண்ண முடியும், வேத வசனத்தின்படி நம்ம இதெல்லாம் மேற்கொள்ள முடியாதுங்கிற ஒரு எக்ஸ்ட்ரீம் பார்வையும் இருக்கும். இன்னொரு ஒருத்தவங்க சொல்லுவாங்க, எல்லாமே பைபிள் தாங்க, பைபிள் இல்லாத ட்ரூத்தா அப்படிம்பாங்க. சில பேர் அதை ரெண்டையும் பேலன்ஸாக எடுத்துக்குவாங்க. நான் இப்படிப்பட்ட காரியங்களில் ஒரு காலகட்டத்தில் போய்கிட்டு இருக்கும் பொழுது, அதாவது என்னுடைய தொழிலில் பல நாட்கள் தோல்வியே சந்திச்சுக்கிட்டு இருக்கிறப்ப, நானும் என் ஒய்ஃபும் இந்த டிப்ரெஷனுக்குள்ளே ரொம்ப நாள் இருந்தோம். ஆனால் நாங்கள் அதுக்குள்ளே இல்லைன்னு சொல்லிட்டு எங்களை நாங்களே தேத்திக்குவோம். திருப்பி திருப்பி சொல்லிக்குவோம், அப்படிலாம் கிடையாது, ஏன்னா நான் வேதம் வாசிக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன் அப்படின்னா எனக்கு வந்துட்டு இதெல்லாம் சாத்தியமே இல்லை. உண்மையாக இருக்கலாம். ஆனால் நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல இரவுகள் தூக்கம் இல்லாமல் நான் வாழ்க்கையை செலவழிச்சிருக்கேன். என் ஒய்ஃபு நானும் உட்காந்து ஜெபம் பண்ணுவோம். நைட்டு 3 மணிக்கு எந்திரிச்சு, எதுக்காக இப்படி 3 மணிக்கு எந்திரிக்கிறேன்னு தெரியாது, ஆனால் தூக்கம் வராது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அல்சர் பிரச்சனை, பயங்கரமாக வயிறு வலிக்கும். அப்புறம் கேஸ்ட்ரிக் ட்ரபிள் மாதிரி இருக்கும். இந்த மாத்திரையை போட்டால் சரியாயிரும், அந்த மாத்திரையை போட்டால் சரியாயிரும்னு ஒன்றும் நடக்கலை. இன்ஃபேக்ட் ஒரு பெரிய லெவலில் கேன்சராக இருக்குமோ அப்படிங்கிற பயத்துலலாம் போய் எண்டோஸ்கோப்பிலாம் பண்ணி பார்க்கும் பொழுது டாக்டர் சொல்லுவார், ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் ஏங்க இங்கே வர்றீங்க அப்படின்னு.
அப்போ டாக்டரே ஒரு நாள் வெளியே வச்சு நான் சந்திக்கும் பொழுது அந்த டாக்டரே சொன்னார், தம்பி நீங்கள் போய்கிட்டு இருக்கிறது ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப், அதனால உங்களுக்கு இது இருக்குது. அன்னைக்கு என்னால் சொல்ல முடியலை, ஆனால் இன்னைக்கு என்னால் சொல்ல முடியும், உங்களுக்கு அந்த பிரச்சனைங்கிறாரு. அப்படி சொல்லும் பொழுது அதையும் நான் எடுத்துக்கல பாருங்க. ஏன்னா நான் தான் ஜெபிக்கிறேனே, நான் தான் வேதம் வாசிக்கிறேனே, அப்போ எனக்கு இந்த பிரச்சனை எப்படி இருக்கும் அப்படின்னு நான் ரொம்ப யோசிக்கிறேன். இன்னைக்கு எனக்கு இந்த காலகட்டங்கள்லாம் என்னோட 35 வயசுக்கு மேலே சந்திக்கிறேன். ஆனால் இன்றைய சூழ்நிலையில நீங்கள் பார்த்தீங்கன்னா 20 வயசு, 18 வயசு, 15 வயசுலேயே பிள்ளைங்க இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை, ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃபுக்குள்ளே வந்துடுறாங்க. அதனால தான் அந்த செய்தியை நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு ஆயத்த பண்ணேன். நல்லா பாருங்க, இந்த டாக்டர் சொல்லிட்டு போயிட்டாரா, அவ்வளோதான், ஒரு சொல்யூஷனே இல்லைங்க, என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இனிமேல் வந்துட்டு எதையும் காரசாரமாக சாப்பிட முடியாது. நைட் ஆச்சுனாலே எனக்கு பயம் வந்துடும், தூக்கம் வராது. ஐயோ ஏன் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அப்படின்னு நான் நினச்சேன். அது பிசாசனுடைய போராட்டமாக இருக்குமோன்னு சொல்லிட்டு நானும் உட்காந்து விடாமல் அந்நிய பாஷையிலேயே 1 மணி நேரம் ஜெபம் பண்ணி பார்க்குறேன், என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன். ஆனாலும் ஒரு பெரிதான விடுதலையே எனக்கு கிடைக்கவே இல்லை. அந்த ப்ரேயர் மீட்டிங் போனால் நடந்துடும் பிரதர், இங்கே போனால் நடந்துடும், எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தேன். டேசியா எதுவுமே நடக்காதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கைவிட்டுட்டு இப்படி தான் நம்ம வாழ்க்கை இருக்கும் போல, இது நமக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு சிறைச்சாலை போலன்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துட்டேன். எங்கள் வீட்டிலே இதுக்கு அடாப்ட் ஆகிட்டாங்க. அப்பானா காரமாக சாப்பிட மாட்டாருன்னு என் பிள்ளைங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அது மாதிரி அதுங்களே வந்து சொல்லாதுங்க, என்னை டெம்ப் பண்ணாதுங்க. ஸோ என் ஒய்ஃபும் அதுக்கேற்ற மாதிரியே சமைக்க ஆரம்பிச்சிட்டா. ஸோ இவ்வளோ தான் நம்ம வாழ்க்கை போல். நைட்டு தூக்கம் வராது அப்படிங்கிறப்ப நான் என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு பண்ணி ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் தூங்கி பழகவும் கற்றுக்கிட்டேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எங்களுக்கு பாருங்கள் கொரோனா வருது. இந்த கொரோனாவில் நானும் என் மனைவியும் என் பிள்ளைகள் எல்லாருமே அஃபெக்ட் ஆகிறோம் பெங்களூரில். அப்போ 5, 6 நாள் 7 நாள் எனக்கு ஃபீவர் இருந்துச்சு. சார் எனக்கு ஃபீவர் முடிஞ்சு வெளியே வரும்பொழுது எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் அக்கா, அவங்க காரைக்குடியில் இருக்காங்க, அவங்களுக்கு நான் கால் பண்ணுறேன். அந்த அக்கா எனக்கு சொல்கிறாங்க, பெர்னார்ட் நீ வந்துட்டு ஒரு டேப்லெட் உனக்கு சொல்லுவேன், அந்த டேப்லெட்டை நீ ஒரு வாரம் போடு, அதுக்கு மேலே நீ போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த டேப்லெட்டை நான் எடுத்து போட ஆரம்பிக்கும் பொழுது எனக்கு வயிறு வலி நின்று போச்சு. பயங்கர ஆச்சரியம், இது எப்பட்றா நம்ம போட்ட டேப்லெட் வந்து ஏதோ ஒரு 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 தூக்கத்துக்காக அந்த அக்கா சொன்னாங்க, ஆனால் வயிறு வலி நின்று போச்சே அப்படின்னு சொல்லும் பொழுது தான் அந்த அக்கா எனக்கு ஒரு காரியத்தை சொன்னாங்க. பெர்னார்ட் நீ போய்கிட்டு இருக்கிறது என்னன்னா டிப்ரெஷனும் ஆங்ஸைட்டியும் அப்படின்னு சொன்னாங்க. அதை நான் ஏற்றுக்கவே இல்லை. ஏன்? அநேக கிறிஸ்தவர்களுக்கு இந்த பிரச்சனை உண்டு, எனக்கெல்லாம் அந்த பிரச்சனையே வராது பிரதர் அப்படின்னு. கண்டிப்பாக வராது, அது உங்கள் விசுவாசம். ஆனால் எப்போ வராதுங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதற்கான வாழ்க்கை முறைக்குள்ளே நம்ம வரும் பொழுது தான் அந்த முழுமையான விடுதலையை பெற முடியுமே தவிர, இல்லாட்டினா வாயிலே நாங்கள் வந்துட்டு எதுவுமே எங்களை தொடாது, அது பண்ணாது, இது பண்ணாதுன்னு வாக்குத்தத்த வசனங்களை வச்சு நாங்கள் ஓடிக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிற வாழ்க்கை முறைக்குள்ளே போயிருவீங்க. ஸோ இன்றைக்கி நான் சொல்ல வர்றது என்னென்னா, அந்த நாளில் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண பிறகு தான் நான் அக்ரி பண்ண ஆரம்பித்தேன் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு. இதை அக்ரி பண்ண பிறகு என்ன பண்ணேங்கிறது தான் இன்றைக்கி செய்தி. அப்போ பழைய காரியங்கள் உங்களுக்கு திருப்பி திருப்பி உங்க மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். எப்படி ஓடும்? இது இப்படி நடந்திருந்துச்சுன்னா உங்க வாழ்க்கையில இது நல்லா இருந்திருக்கும்ல, எங்க அப்பா மாத்திரம் எனக்கு இத்தனை வயசுல சொத்து கொடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும்ல, எனக்கு மாத்திரம் எங்க அப்பா சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிக்க வச்சிருந்தாருன்னா நான் நல்ல காலேஜ் போயிருப்பேன்ல, எனக்கு மாத்திரம் எங்க அப்பா சின்ன வயசுல இங்கிலீஷ் மீடியம் போட்டிருந்தாருன்னா நல்லா வந்திருப்பேன்ல, எங்க அம்மா மாத்திரம் இதை சொல்லி சொல்லி வளர்க்காம இப்படி வளர்த்துருந்தா நான் நல்லா இருந்தேன். இப்படிப்பட்ட பல கேள்விகள் பலருக்கு உண்டு. இந்த கேள்விகள் சின்ன வயசுல இருக்கிற குழந்தைக்கும் உண்டு, பெரிய வயசு சாக கிடக்கிற தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் உண்டு. இது ஏன்னா நம்ம வாழ்க்கையில நம்ம எதிர்பார்க்கிற சில காரியங்கள் நடக்காத பொழுது நம்மளுடைய பாஸ்டுக்கு, நம்மளுடைய பழைய காரியங்களுக்கு போய் இதனாலதான் நடக்கல, அதனாலதான் நடக்கல, அப்படி இருந்ததுனாலதான் நடக்கல அப்படின்னு சொல்லி அதை கேரி பண்ணிக்கிட்டே வருவோம். இதனால என்ன யூஸ்ன்னு கேக்குறீங்களா? மனசோர்வு அல்லது டிப்ரெஷனுக்குள்ள தான் நீங்க இருப்பீங்க. இந்த காரியத்துல, பழைய காரியத்துல ஒரு ஃபுல் ஸ்டாப் நீங்க வைக்காம, நீங்க என்னதான் கிறிஸ்தவ வாழ்க்கையை குறிச்சு புது புது வாக்குத்தத்தங்களை எடுத்து இப்படி ஜெபமானாலும் அப்படி ஜெபமானாலும் அதை பண்ணாலும் இதை பண்ணாலும் ஒண்ணும் நடக்க போறது இல்லைங்க. ஏன்னா ஃபுல் ஸ்டாப் வச்சா மாத்திரம்தான் டிப்ரெஷன்ல இருந்து நம்ம வெளியே வர முடியும், இந்த மனசோர்வுல இருந்து வெளியே வர முடியும். இன்னைக்கு நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, உங்க பிள்ளைகள் யாராவது இப்படிப்பட்ட மனசோர்வுல இருக்காங்க, அவன் என்ன சொன்னாலும் அப்படியே தான் இருக்கான், டிப்ரெஷன்ல இருக்கான், சோர்வா இருக்கான், காலைல எந்திரிக்கிறது லேட் ஆகுது, அவன் ஒரு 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 விதமா இருக்கான், அவன் நார்மலாவே இல்லை, இவனை எப்படி நான் கரை சேர்க்க போறேன் தெரியலன்னு புலம்பிக்கிட்டு இருக்கிற பெற்றோர்களா இருந்தீங்கன்னா நீங்க நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, உங்க பிள்ளை இந்த மனசோர்வு வியாதிக்குள்ள இருக்கும். இதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். அதெல்லாம் எங்களுக்கு வராது பிரதர், மறைக்க கூடாது. ஆமா, இப்படிப்பட்ட மனசோர்வுங்கிறது எல்லாருக்கும் உண்டு ஐயா. அதை தெளிவா வெளிப்படையா பேசுகிற ஒரு கிறிஸ்தவ சமுதாயத்தை நம்ம உருவாக்க வேணும். அதனாலதான் நான் வந்து போல்டா சொல்றேன். ஏன் அந்த காலத்துல இப்படிப்பட்ட காரியங்களை நீங்க சொன்னீங்கன்னா, பைத்தியத்துக்கு மருந்து எடுத்தான்னு சொல்லிடுவான்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா டிப்ரெஷனுங்கிறது நீங்க அக்ரி பண்ண வேண்டிய ஒரு காரியம் தான். அது என்னமோ ஒரு பெரிய வியாதி மாதிரியெல்லாம் நீங்க யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப இந்த காரியத்தை நான் முதலாவது அக்ரி பண்ண ஆரம்பிச்சேன். ஆமையா, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குயா அப்படின்னு. அதை ஆரம்பிச்ச பிறகு எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா, கிங்ஸ்லின்னு சொல்லிட்டு ஹைதராபாத்ல சர்ச் வச்சிருக்காங்க. அந்த அண்ணா ஒரு நாள் எனக்கும் திவ்யாவுக்கும் கால் பண்ணிட்டு, நாங்கள் வேறு விஷயமா அவங்களுக்கு கவுன்சிலிங்காக கால் பண்ணியிருந்தோம். அண்ணா எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை பிஸ்னஸ்ல என்ன பண்ணலான்னு. அப்போ எங்களுக்கு ஒரு வசனத்தை அவர் கொடுத்தார். அந்த வசனம் பாருங்க, அருமையான ஒரு வசனம். இந்த வசனம் ரோமர் 8:28, எல்லாரும் சேர்ந்து வாசிங்க. One of the most powerful verse in my life that changed the entire course அப்படின்னு சொல்லலாம். என் வாழ்க்கையை புரட்டி போட்ட ஒரு வசனம்னு இந்த வசனத்தை நான் சொல்லலாம். பார்க்கிறதுக்கு அது சிம்பிளா இருக்கும். That is a most powerful verse. இந்த வசனத்தை சொல்லி அந்த அண்ணன் 3 நாள் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரு. 3 நாள் உபவாசம் போட்டு நானும் என் மனைவியும் ஜெபம் பண்ண ஆரம்பிச்ச பிறகு ஒரு பெரிதான விடுதலையை எங்க ஆத்மாவில நாங்க உணர ஆரம்பிச்சோம். அப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், இந்த டிப்ரெஷன்ல இருந்து நாங்க வெளியே வந்துட்டோம் ஐயா அப்படின்னு. அது என்ன வசனங்கிறத நீங்க பாருங்க. ரோமர் 8:28 இப்படி சொல்லுகிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். இந்த வசனத்தை நீங்க உடைச்சு படிச்சு பாருங்க பொழுது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய், அவருடைய தீர்மானத்தின்படி தானே நீங்க அழைக்கப்பட்டீங்க, அதுல ஏதாவது டவுட் இருக்கா? இல்ல இல்ல. தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு, நீங்க எல்லாம் இயேசுவினிடத்துல அன்பு கூறுறீங்களா? கண்டிப்பா கூறுறதுனாலதான் இந்த மெசேஜை நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோமா? உங்க வாழ்க்கையில எது நடந்தாலும் அது நன்மைக்கு ஏதுவாக தான் நடந்திருக்கிறதுங்கிறத இந்த வசனம் தெளிவா நமக்கு சொல்லுது. புரிஞ்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட காரியம் நடந்திருந்தாலும், அது நெகட்டிவான காரியமா இருந்தாலும் பாசிட்டிவான காரியமா இருந்தாலும், எது நடந்திருந்தாலும் அது நன்மைக்கு ஏதுவாக தான் நடந்தது. அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். நான் எனக்கு ஒரு அண்ணங்கிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அந்த அண்ணன் வந்துட்டு எனக்கு என்னோட சீனியர், என்னோட காருண்யால, என்னோட காலேஜ்ல. அந்த அண்ணன் எனக்கு ஒன்று சொன்னாரு. நான் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும் பொழுது சொன்னேன், அண்ணே நான் இன்ஜினியரிங்கே படிச்சிருக்க கூடாதுண்ணே. எனக்கு இன்னைக்கு நீங்க என்னை படிக்க வச்சிருந்தீங்கன்னா நான் வந்து பிகாம் முடிச்சுட்டு எம்பிஏ பண்ணியிருக்கணும். ஆனால் நான் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு எம்பிஏ பண்ணேன். ஆனால் இன்ஜினியரிங் படிச்சு என்னன்னே பலன் அப்படின்னு அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும் பொழுது, பெர்னார்ட் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டபடினால், நீ அன்பு செலுத்துறபடியினால் சகலமும் உன் வாழ்க்கையில் நன்மைக்கு எதுவாக நடந்தது. அதனால நீ வருத்தமே படக்கூடாது. சிலர் சொல்லுவாங்க, நான் வந்துட்டு பிஎஸ்சி படிக்கிறேன் பிரதர், ஆனா நான் பிஇ படிச்சிருக்கணும், என் காசு இல்லை அப்படிம்பாங்க. என் மனைவி அப்படி சில நேரங்கள்ல யோசிப்பா. காரணம் என்ன, நல்லா படிச்சா அவ வந்து ஸ்கூல் ஃபர்ஸ்ட் மார்க்கெல்லாம் வாங்கிட்டு இன்ஜினியரிங் காலேஜுக்கு குவாலிஃபிகேஷன் இருக்கு மெரிட்ல, ஆனா அவளை படிக்க வைக்க ஆள் இல்லை. அப்போ ஃபர்ஸ்ட் இயர்ல ஃபீஸ் கட்டுறேன்னு எத்தனையோ பேர் வந்து சொல்றாங்க. அவ புரிஞ்சுக்கிட்டா, உங்க ஒரு வருஷம் கட்டுவாங்க, அதுக்கடுத்து கட்டுறதுக்கு யாரும் இல்லைங்கிறப்ப கஷ்டம்னு சொல்லிட்டு பிஎஸ்சி பிசிக்ஸ் எடுத்தா ஹோலி கிராஸ்ல. ஆனாலும் அவளை ஆண்டவர் பாருங்க எப்படி உயர்த்தி ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில வச்சு இன்னைக்கு சாஃப்ட்வேர் கம்பெனியை ரன் பண்ற அளவுக்கு கிருபையை கொடுத்திருக்கிறாரு. She is one of the founders of our company. அப்ப நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா, அந்த பிஇ முடிச்சாதான் இது நடக்கும். பிஎஸ்சி பிசிக்ஸ் படிச்சுட்டு நல்லா வந்துட்டாங்க. அதனால நான் இந்த கோர்ஸ் படிச்சிருக்கலாமே, எதுவுமே இல்லை. கர்த்தர் உனக்கு இன்னைக்கு எந்த இடத்துல வைக்கணும்னு நினைச்சாரோ அதுதான் the perfect place நீங்க புரிஞ்சுக்கணும். இதை பின்னாடி போய் எதையும் குறை சொல்லக்கூடாது. நான் சிபிஎஸ்சியில படிச்சிருந்தா நல்லா இங்கிலீஷ் பேசியிருப்பேன் பிரதர். வந்து பாருங்க, இந்த உலகத்துல சாதிச்சுக்கிட்டு இருக்கிறதே இங்கிலீஷே தெரியாம வளர்ந்து வந்த அநேகர் தான். மயில்சாமின்னு ஒரு ஐயா ISROல சொல்லுவார், தமிழ் மீடியத்துல தான் படித்தேன், எவ்வளவு பெரிய இடத்துல இருக்காரு பாருங்க. அண்ணாதுரைன்னு ஒருத்தர், நீங்களாம் பார்த்துருப்பீங்க. இவங்கெல்லாம் என்ன இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சு வந்தவங்களா? தமிழ் மீடியத்துல படிச்சு வந்தவங்க. ஸோ அதனால எதை குறித்தும் நீங்க கவலைப்படுவதற்கோ, இது இப்படி நடந்திருந்தா அப்படி ஆயிருக்கும்னு சொல்றதுக்கோ வாய்ப்பே கிடையாது பிரதர். அப்ப இந்த அண்ணன் எனக்கு இந்த வசனத்தை கொடுத்து எங்க ரெண்டு பேரையும் ஜெபம் பண்ண சொல்லும் பொழுது, நாங்க ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு 3 நாள் ஃபாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணப்ப இந்த டிப்ரெஷன்ல இருந்து எங்களால வெளியே வர முடிஞ்சிச்சு.
என்ன ஒரு கிருபை பாருங்க. We are out of that மனசோர்வு. அந்த மனசோர்வு உங்களை நெக்ஸ்ட் லெவல்ல திங்க் பண்ணவே விடாது. ஏன்? எப்படியும் நீங்க ஃபெயில் ஆயிருவீங்கப்பா பிசினஸ்ல, எப்படியும் இந்த காரியத்துல உங்களுக்கு தோல்விதான் அப்படிங்கிறது பிசாசானவன் அந்த மனசோர்வின் மூலமா பேசிக்கிட்டே இருப்பான். அதனாலதான் இன்னைக்கு எழுந்து நடக்க முடியாம அநேகர் குந்தி குந்தி நடக்கிறதுக்கு, அநேகர் மனசோர்விலே இருக்கிறதுக்கு ஒரு பெரிய காரணமா இருக்கிறது. இந்த வசனத்தை நீங்க எடுத்துக்கிட்டு 100 முறை இல்லைங்க, 1000 முறை இல்லைங்க, 10,000 முறை கூட திருப்பி திருப்பி சொல்லுங்க. ஏன்? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரின்னு கட்டளை இடுறீங்கல்ல, எதுக்கு? ஆத்துமா கேட்காது, நீங்க தான் கட்டளை இடணும். அப்ப என் ஆத்துமாவே இந்த வசனத்தை எடுத்துக்கோன்னு சொல்லி சொல்லி உங்கள் ஆத்துமா இதை உணர வேண்டும். அதை உணரும் பொழுது மாத்திரம்தான் இந்த மனசோர்விலிருந்து நம்மளால வெளியே வர முடியும். இதுதான் the first thing that you need to do in Christian life. உங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில இந்த காரியத்துல ஒரு ஃபுல் ஸ்டாப் நீங்க வைக்காத பொழுது, என்னதான் நீங்க வாக்குத்தத்தத்தை போய் சர்ச்சில் கேட்டாலும், எவ்வளவு பெரிய கிறிஸ்டியன் ஆக்டிவிட்டியில் நீங்க சுத்தி சுத்தி வந்தாலும் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய விடிவை நீங்க பார்க்கவே முடியாது. இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் சொல்லுகிறேன். நான் அப்படித்தான் ஏமாத்திக்கிட்டு இருந்தேன் உலகத்தை ஒரு 15 வருஷம். அப்படி இப்படி அது பண்ணணும், இது பண்ணணும், இங்க ஓடணும், அங்க ஓடணும். கடைசி ஒன்னே ஒண்ணு நான் புரிஞ்சுக்கிட்டேங்க, இந்த மனசோர்வுல இருந்து வெளியே வராம நீங்க தேவனுக்கென்று வெற்றி சிறந்த வாழ்க்கையில ஓடவே முடியாது. ஸோ இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றது, இந்த மனசோர்வுல இருந்து நீங்க வெளியே வரணும். அதற்கு ஏற்ற இந்த வசனத்தை நீங்க உங்க வாழ்க்கையில பயன்படுத்தணும். It's the most important the critical thing. இப்ப வேத வசனத்துல வேத சில கேரக்டர்ஸை வச்சு நம்ம பார்க்கலாம். நீங்க பாருங்க, ஆபிரகாமுக்கு இப்படியாக சொல்லப்பட்டது. எப்படி ஆபிரகாம் நமக்கு சொல்லுகிறார், இந்த மாதிரி ஆண்டவர் என்னோடு பேசினார்ப்பா. ஆதியாகமம் 15:13 போய் நீங்க படித்து பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்க. அப்பொழுது அவர் ஆபிரகாமை நோக்கி, ஆண்டவர் ஆபிரகாமை நோக்கி பேசுறாரு, உன் சந்ததியார் தங்களுடையதல்லாத அந்நிய தேசத்தில் பரதேசிகளாயிருந்து அத்தேசத்தாரை சேவிப்பார்கள் என்றும் அவர்கள் 400 வருஷம் உபத்திரவப்படுவார்கள் என்றும் நீ நிச்சயமாய் அறிய கடவாய் அப்படின்னு சொல்றாரு. யாரு சொல்றாரு? தேவன் ஆபிரகாம் இடத்துல வந்து இஸ்ரவேல் ஜனத்தை குறித்து பேசுறாரு. இவர்கள் எல்லாம் அடிமைப்பட்டு எங்க போறாங்க? எகிப்து தேசத்துக்கு போவாங்கப்பா. அங்க 400 வருடம் அவர்கள் சிறைப்பட்டு போவார்கள்னு இங்க வசனம் சொல்லுது. கரெக்டா? ஆனா அவங்க எத்தனை வருஷத்துல திரும்பி வந்தாங்க அப்படிங்கிறத நீங்க யாத்ராகமத்துல போய் படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். யாத்ராகமம் 12:41 இப்படியாக சொல்லுகிறது, 430 வருஷம் முடிந்த பிறகு அன்றைய தினம் கர்த்தருடைய சேனைகள் எல்லாம் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டது. நல்லா பாருங்க, 400 வருஷம்னு சொன்னார் ஆண்டவர். ஆனா 430 வருஷம்னு இங்க போட்டிருக்கே. அப்ப அந்த 30 வருஷத்துக்கான எக்ஸ்பிளனேஷன் என்னன்னு கேட்கும் பொழுது ரெண்டு விதமான எக்ஸ்பிளனேஷன் இருக்கு. அதாவது ஒரு விதமான எக்ஸ்பிளனேஷன் எப்படின்னா, வேத பண்டிதர்கள் அநேகர் இப்படி சொல்றாங்க, ஐயா அது 400 வருஷங்கிறது ஒரு அப்ராக்சிமேஷன், அதை நீங்க 430 தான் அப்படின்னு நீங்க சொல்ல தேவையில்லை அப்படிங்கிறது ஒரு விதமான கூற்று. இன்னொரு விதமான இன்டர்பிரேஷன் எப்படி இருக்கும்னா, ஐயா இந்த மோசே இந்த இடத்துல ஆண்டவர் ஒன்னை கொண்டு காரியங்களை செய்வார்னு சொல்லி அவனா போய் கொலை பண்ணி அங்கிருந்து அவன் துரத்தப்படுகிறான் போட்டிருக்குல்ல, அது வந்து 390வது வருடத்துல அவன் துரத்தப்படுகிறான். அப்ப 10 வருஷத்துல அவனை ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வரணும்னு நினைக்கிற ஆண்டவர் 40 வருஷம் அவன் ப்ரிப்பேரே ஆகல. அவனாலதான் அந்த 40 வருஷம் டிலே, அந்த 30 வருஷம் டிலேங்கிறத தெளிவா சொல்லுவாங்க. இதை எப்படி சொல்றாங்கன்னா, அவன் போய்கிட்டு இருந்தது ஒரு பெரிய மனசோர்வு, ஒரு டிப்ரெஷன். என்ன, நான் அவருக்காக தான் ஐயா கொலை பண்ணேன், நான் அப்படி கொலை பண்ணி தான் அவங்களெல்லாம் மீட்டு வெளியே கொண்டு வரணும்னு நினைச்சேன், ஆனா பாருங்க கர்த்தர் என்னை அடிச்சு விட்டாரியா அப்படின்னு கர்த்தர் மேலேயே ஒரு சோர்வா இருப்பான். கர்த்தரை விசுவாசிக்கிறது கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பான். காரணம் என்ன? இந்த மனசோர்வு. அப்ப ஒரு மனுஷன் மனசோர்வுல இருக்கும் பொழுது பெரிதான விடுதலை அவனுக்கு கிடைக்காம டிலே ஆகிக்கிட்டே இருக்கும். அது உண்மை. ஏன்? நான் இதுல இருந்து வெளியே வந்தா மாத்திரம்தான் என் கம்பெனி வளரும், என் கம்பெனி வளர்ந்தா மாத்திரம்தான் என் எம்ப்ளாயிஸ் வளருவாங்க. இது இண்டிவிஜுவலா எனக்கு சொல்றேன். இந்த இடத்துல நீங்க பாருங்க, மோசேங்கிற ஒரு மனிதனை கொண்டு நான் இந்த இஸ்ரவேல் ஜனத்தை விடுவிப்பேன் என்று கர்த்தர் தெளிவாக வாக்குத்தத்தம் பண்ணின பிறகு இந்த மோசே 10 வருடத்துல வெளியே வர வேண்டிய மோசே 30 வருஷம் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு உட்கார்ந்துகிட்டே இருக்கிறான். அப்ப இவனுடைய மனசோர்வு நிமித்தம் அவன் மாத்திரம் பாதிக்கப்படலைங்க, அவனை சார்ந்திருந்த அந்த தரிசனமும் பாதிக்கப்படுகிறது. என் வாலிப பிள்ளைகளே, இன்னைக்கு கேட்டுக்கிட்டு இருக்கீங்கல்ல, இன்னைக்கு நான் இப்படிதாங்க என் லைஃப்ல நான் சோர்வா இருந்தா உனக்கு என்ன, நான் இப்படிதான் இருப்பேன், இப்படி எல்லாம் நீங்க பேசிக்கிட்டு இருக்கிறதுங்கிறது உண்மையிலே சொல்றேன் ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு காரியம். ஏன்னா உங்களை கொண்டு ஆண்டவர் அநேகர் விடுவிக்கணும்னு நினைக்கும் பொழுது நீங்களே விடுவிக்கப்படாமல் இருப்பது அது ஒரு பெரிய பாவமா நான் பாக்குறேன். இன்றைக்கு இந்த வசனத்தை எடுத்து நீங்க பேச ஆரம்பிக்கணும். ஆண்டவரே நீங்க போட்டிருக்கீங்க, இந்த அண்ணா எங்களுக்கு சொல்றாரு, நாங்க அதை அப்படியே பிடிச்சி நாங்க பேச போகிறோம். ஆண்டவரே எங்களுக்கு இது வரைக்கும் எங்க வாழ்க்கையில நடந்த எல்லா நன்மைக்கு என்பதை எங்கள் ஆத்துமாவுக்கு நாங்க பேசிக்கொண்டே இருக்க போறோம் ஐயா அப்படின்னு சொல்லி ஒரு 3 மாசத்துல இருந்து 6 மாசம் இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஒரு பெரிய விடுதலையை நீங்க பார்ப்பீங்க. இது பாஸ்டுக்கான காரியம். நல்லா பாருங்க, what next அப்படின்னு. அதாவது பழைய காரியங்கள் நம்ம வாழ்க்கையை போட்டு நம்மளை பைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இந்த வசனத்தின் மூலமா நீங்க மேற்கொள்ளலாம்னு சொன்னேன். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளும் நான் சொல்லிட்டேன், ஆபிரகாமுடைய எக்ஸாம்பிள், உண்மைதானே? இப்ப பாருங்க, ஃபியூச்சரை குறிச்சு ஒரு பயம் இருக்குங்க. அந்த பயத்தை நம்ம எப்படி மேற்கொள்ளணுங்கிறது ரொம்ப அவசியமா இருக்கிறது. அதைத்தான் ஆங்ஸைட்டின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன, ஒரு பதட்டத்திலேயே இருப்பாங்க. ஐயோ என்ன நடக்கல, ஐயோ, அவங்க வாழ்க்கை ஃபுல்லா பயத்துல இருப்பாங்க. ஒரு சின்னதா புள்ள அந்த சைடு சத்தம் போட்டாலும் ஒரு மாதிரி பயப்படுவாங்க. இதெல்லாம் காரணம் என்னன்னா ஆங்ஷியஸான ஒரு ஸ்பிரிட் அவங்களுக்குள்ள இருக்கும். அப்ப இந்த ஆங்ஸைட்டியை மேற்கொள்றதுக்கு தான் நம்ம கிறிஸ்தவத்துல இல்லாத வாக்குத்தத்தங்களா ஜீவனுள்ள வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்படுகிறது. அந்த வாக்குத்தத்தத்தை பிடிச்சி நான் ஓடும் பொழுது எனக்கு முதல்ல என்ன நடக்குது அப்படின்னா, எனக்குள்ள இருக்கிற பயம் வெளியே போகுது. இந்த பயத்தின் நிமித்தமாக தான் இந்த ஃபியூச்சர்ல நம்மளால ஒரு காரியத்தை தெளிவா சிந்திக்க முடியல. நான் சொன்ன மாதிரி பழைய காரியங்களுக்கு நீங்க ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கும் பொழுது டிப்ரெஷன்ல இருந்து வெளியே வந்துடுறீங்க. இந்த புதிய காரியங்கள், இந்த எனக்கு முன்னதாக இருக்கிற அநேக காரியங்கள்ல எனக்கு ஒரு தெளிவு உண்டாகாம இருக்கிறதுக்கு ஒரு பெரிய காரணம் எதுவா இருக்கிறது? என்னுடைய பயம்.
நானும் என் மனைவியும் ஒரு புக்கை படிக்க ஆரம்பித்தோம். இப்போ நான் எங்கள் வீட்டில் புக்கெல்லாம் அடுக்கி வச்சிருப்ப எடுத்து அதை படிக்க ஆரம்பிக்கிறேன். அந்த புக்கில் ஃபியரை குறித்து எழுதியிருந்தாங்க. ஒரு புக்கே ஃபியரை குறித்து, பயத்தை குறித்து. அந்த புக்கை நான் படிக்க ஆரம்பிக்கும் பொழுது அநேக விதமான பயங்கள் எனக்கு உண்டு என்பதை நான் அறிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நான் பார்க்கறதுக்கு போல்டாக இருப்பேன். ரவுடித்தனம் பண்ணுறதா இருக்கட்டும், சத்தம் போட்டு பேசுறதா இருக்கட்டும், கத்துறதா இருக்கட்டும், எல்லாமே பார்க்கறதுக்கு பயங்கரமாக தான் செய்வேன். அதுல இருந்து நான் ரட்சிக்கப்பட்டு வந்தேன். அப்போ என்னை பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, is a very bold boy, ரொம்ப கான்ஃபிடென்ட்டான ஆளுங்க, அவர் பெரிய எக்ஸ்ட்ரோவர்ட்டுங்க அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனால் நீங்கள் எவ்வளோ பெரிய எக்ஸ்ட்ரோவர்ட்டாக இருந்தாலும் இன்ட்ரோவர்ட்டாக இருந்தாலும் பயங்கிறது எல்லாத்தையும் தாக்கும். அப்போ நல்லா பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னால அவருக்கு பயம் கிடையாதுன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அவர் பயங்கரமாக வாக்குத்தத்தத்தை சொல்லி அவர் பயங்கரமாக பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறதுனால அவருக்கு பயம் இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. பயம் உண்டு ஐயா, எல்லாரையும் அது தாக்கும். என் வாழ்க்கையில நான் உணர்ந்தது. அப்போ இந்த புஸ்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிக்கும் பொழுது எனக்கு பயங்கர தலைவலி. எனக்கு தலைவலியே வராதுங்க, அந்த நாளில் தலைவலி வந்துச்சு. நான் எடுத்து என்னடா இது, இது வரைக்கும் இப்படிப்பட்ட தலைவலி நமக்கு வந்தது இல்லையேன்னு சொல்லிட்டு அந்த புக்கை வச்சுட்டு, திவ்யா என்னன்னு தெரியல, அந்த புக்கை படிக்க ஆரம்பிச்சதுன்னு தலைவலின்னு சொன்ன உடனே என் ஒய்ஃப் அந்த புக்கை எடுத்து படிக்க ஆரம்பிச்சா அவளுக்கு பயங்கரமான தலைவலி. அப்பதான் ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டோம், இந்த புஸ்தகத்துல ஏதோ ஒரு சீக்ரெட் இருக்கு, ஆண்டவர் நமக்கு சொல்ல நினைக்கிறாருன்னு சொல்லிட்டு எடுத்து வாசிக்க ஆரம்பிக்கும் பொழுது அது தெளிவா போட்டிருந்துச்சு. இந்த பயமானது உங்க உடல்ல பெரிய பெரிய வியாதிகளை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா அது, பயத்துக்கும் வியாதிக்கும் என்னையா சம்பந்தம், நம்ம வியாதி வந்தா ட்ரீட்மெண்ட் தானே எடுப்போம் அப்படின்னு சொல்லி அதை வாசிக்கும் பொழுதுதான் அதிலிருந்து அந்த பயத்திலிருந்து விடுதலை பெற்றதுனால அநேக வியாதிகளிலிருந்து விடுதலை பெற்ற சிலருடைய டெஸ்டிமனியை அங்க போட்டிருந்தாங்க. அந்த சாட்சிகளை படிக்கும் பொழுதுதான் நாங்கள் அசந்து போனோம். ஐயா, பயத்தை மேற்கொண்டால் நம்ம இப்படிப்பட்ட காரியங்களை மேற்கொள்ளலாம் போல அப்படின்னு சொல்லிட்டு அதை படிக்க ஆரம்பிக்கும் பொழுது, நம்புவீங்களோ நம்ப மாட்டீங்களோ, அதை முடிக்கிறப்ப என் வயிற்றுல அந்த அல்சரோ அந்த கேஸ் ட்ரபிள் எல்லாம் க்யூர் ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி என்னால் ஒரு சாதாரண தயிர் சாதம் கூட சாப்பிட முடியாது. கேஸ் இருக்கும், அல்சர் இருக்கும், பயங்கரமாக புரட்டும், நைட்டெல்லாம் தூக்கம் வராது. ஆனால் இன்றைக்கி நீங்கள் எவ்வளோ உரப்பான பிரியாணி கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன். எவ்வளோ உரப்பான வெறும் மிளகாயை கடிக்க சொல்லிட்டு போனாலும் என் வயிறு தாங்குய்யா. காரணம் என்ன தெரியுமா? இந்த பயத்தை மேற்கொள்வதற்கு ஆண்டவர் எனக்கு சொல்லிக் கொடுத்த அந்த சீக்ரெட் தான். நான் என்ன பண்ணேங்கிறத மாத்திரம் சொல்கிறேன். இதில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா ஆங்ஸைட்டியை மேற்கொள்ளலாம், அதாவது ஒரு பதட்டத்தை மேற்கொள்ளலாம். நீங்கள் பயப்படுகிற எந்த கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் இதை நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். ஒரு 50 பயத்தை குறித்து இருக்கிற வசனங்களெல்லாம் எழுதி வச்சுக்கிட்டேன். அந்த வசனத்தை காலையில் அறிக்கை பண்ணேன், மத்தியானம் அறிக்கை பண்ணேன், நைட்டு அறிக்கை பண்ணேன். வேறு ஒன்றுமே கிடையாது. இதை நீங்கள் ஒரு மாதம் பண்ணி பாருங்கள், ஒரு பயங்கரமான விடுதலையை நீங்கள் பார்ப்பீங்க. பட் நான் சொன்ன மாதிரி இந்த டிப்ரெஷனுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்ச பிறகு இதை பண்ணிங்கன்னா மாத்திரம்தான் இதில் ஒரு பெரிய பலனை அனுபவிக்க முடியும்.
அதனாலதான் இன்னைக்கு நீங்க வாக்குத்தத்தங்களை ஒவ்வொரு மாதமும் போய் கேட்க முற்படுறீங்க. அங்க போய் இந்த வாக்குத்தத்தத்தை நான் கேட்கணும் பிரதர், அதை பண்ணணும். சந்தோஷங்க, அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேறும். ஆனா இந்த பழைய காரியங்களுக்கு நீங்க ஃபுல் ஸ்டாப் வைக்காம, இந்த பயத்தை நீங்க மேற்கொள்ளாம, என்ன வசனத்தை வாக்குத்தத்தங்களை நீங்க எடுத்து பேசினாலும் அதற்கான பலனை முழுமையாக நீங்கள் அனுபவிக்க முடியாது. கர்த்தர் இறக்கப்பட்டு வேணா சில காரியங்கள் அப்பப்போ உங்களுக்கு செய்யலாமே தவிர ஒரு முழுமையான கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ள உங்களால வரவே முடியாது. ஸோ எனக்கு இந்த நாளில உங்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தி இதுதான். அதாவது பழைய காரியங்கள், அந்த டிப்ரெஷன் காரியங்கள்ல இருந்து நீங்க வெளியே வந்த பிறகுதான், பயத்தை மேற்கொள்ள பிறகுதான் உங்களுக்கு தேவ வாக்குத்தத்தங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில் நிறைவேறும். ஸோ டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி இந்த காரியங்களை குறித்து இன்னைக்கு நான் பேசியிருக்கேன். வாலிப பிள்ளைகளே, இதுல என்னைக்குமே நீங்க பாதிக்கப்பட்டுறக்கூடாது. நம்ம தான் இந்த உலகத்துக்கு இதை குறித்து தெளிவை உண்டு பண்ணி ஒரு சொல்யூஷன் கொடுக்குற ஆட்கள். இந்த வசனம் தான் இந்த அநேக பாடுபடுகிற மக்களுக்கு தேவையான வசனம். இது வந்து ஏழைகளுக்காக சொல்லப்பட்டதில்லை, பணக்காரர்களுக்காக சொல்லப்பட்டது. இன்னைக்கு சொன்ன இந்த செய்தி எல்லாருக்காகவும் சொல்லப்பட்டது. ஒரு இடம் கண்களை மூடி நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். ஜீவனுள்ள தேவனே, இந்த நாளிலே இந்த பிள்ளைகளுக்கு நான் இந்த காரியத்தை சொல்லியிருக்கேன். ஆண்டவரே, டிப்ரெஷன்ல போய்கிட்டு இருக்க அநேக பிள்ளைகளை இந்த நாளிலே நீர் விடுதலை பண்ணதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. சொல்லப்பட்ட இந்த வசனங்களை எடுத்துக்கொண்டு ஆண்டவரே, அப்பா அப்பா ரோமர் 8:28 சொன்ன வசனத்தை பிடித்து கொண்டு சகலமும் என் வாழ்க்கையில எல்லாம் நன்மைக்காக நடந்தது என்று சொல்லி உறுதியாக நம்ப, எந்த சம்பவத்தை மனசுல வைத்துக் கொள்ளாதபடிக்கு எல்லாம் நன்மைக்கு நடந்தது, அவருடைய அதிகாரம் இல்லாமல் என் ஒரு முடி கூட கீழே உழுகலன்னு முழுமையா விசுவாசிக்க அந்த பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லிக் கொடுங்க சுவாமி. Thank you father. இதுல இருந்து வெளியே கொண்டு வாங்க. இந்த ஃபியரை குறித்து வசனங்களை எழுதி அதை ஒவ்வொரு நாளும் அறிக்கை பண்ண கிருபை கொடுங்க. வாக்குத்தத்தங்கள் இனி நிறைவேறும் இயேசுவின் நாமத்தினாலே. ஒவ்வொரு வாதமும் ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு கிடைக்கிற வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும் இயேசுவின் நாமத்தினாலே. கிருபையா வழிநடத்தும் கிறிஸ்துநாதர் இயேசுவின் ஜெபக்கே நல்ல பிதாவே, ஆமென்.